வணக்கம், நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு விஜய் தமிழ்நாட்டில் 24 பேர் லாக்அப் டெத்து அப்படிங்கிற கண்டித்து வந்து எல்லாரையும் கூட்டி வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி பெரிய லெவலில் திமுக சர்க்காரை பெரிய லெவலில் கண்டிட்டார். அவர் எலெக்ஷனுக்காக ரொம்ப வேகமாக திட்டம் தீட்டி போய்கிட்டு இருக்காருங்கிறத ரொம்ப தெளிவாக தெரியுது. இவர் ஆர்ப்பாட்டத்தை இதுதான் முதல் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறதால நம்ம ஒரு எல்லாரும் அரசியலை நோக்கிட்டே போகிறாங்க, விஜய் மட்டும் இல்லை. அவர் ரொம்ப தீவிரமாக ஒரு புது விதமான யுக்தியை அவர் ஏன்னா சினிமாக்காரில் அவர் சீமை இப்படி போய் சினிமாவிலேருந்து வந்தவங்க, அவங்க எப்படி மக்களை எப்படி கவரணும் எப்படி கவுத்தணும் அப்படிங்கிறது அவங்க சில யுக்தியெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்படி அப்போ அது வியாபார நுணுக்கத்தில் அவங்க அப்படி போய் அவங்க ஜெயிச்சவங்க. எம்ஜிஆர் இப்படியெல்லாம் அவங்க ஜெயலலிதா அவங்களாம் மக்களை எப்படி கவுத்தணும் எப்படி மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க திட்டமெல்லாம் பலமாக போடுவாங்க. நமக்கு அந்த திட்டமெல்லாம் தெரியாது, மனசில் பட்டதை அப்படி பேசிடுவோம், நாட்டில் நடக்கிறத அப்படி சொல்லிடுவோம். இதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் அவங்க அப்படி இல்லை, எப்படி டெக்கரேஷன் பண்ணணும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டரை உள்ளே வச்சுக்கிட்டு பேசி படம் எடுக்கிற மாதிரி உள்ளே எடுத்து வெளிக்கு வருவாங்க. இதில் 24 பேரை கொண்டதை பற்றி இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் கண்டிச்சு அவர் ஸ்டாலின் வந்து எப்போவுமே சாரி தான் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி பேசிட்டார். இவருக்கு சாரி சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே சாரி சொல்லிடுங்க, இன்னும் இருக்க இழப்பீடெல்லாம் கொடுக்க முடியும், இழப்பீடெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாகவே வந்து அடிப்படையில் நம்ம என்ன சொன்னோம்னா, லாக்அப் டெத்துங்கிறது போலீஸ் அடித்து கொள்றதுங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க ரொம்ப கண்டனத்துக்குரிய விஷயம், ரொம்ப பாவமான விஷயம். அத்தி பூத்தாப்புல இறப்பு நடந்துருது, அத்தி பூத்தாப்புல படாத இடத்துல பட்டுருது, காவலர்கள் கொல்லணுங்கிற நோக்கம் இல்லை, ஏதோ ஒரு வகையில் விசாரணைக்கு அவங்க எதிர்பார்க்கறது வரலைன்னொன்னே கொஞ்சம் ஏடா கூடமாக அடிச்சு போடுறாங்க. அப்புறம் உள்ளது வந்துடுது, அப்புறம் அவனு செத்து போகிற, அப்புறம் கேஸே திசை மாறிடுது. அதே மாதிரி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 24 டெத்து எப்படி நடந்துச்சே தெரியல. இந்த திருப்புவனம் வழக்குமே அப்படி அடிச்சு கொல்லணுங்கிற அவன் நோக்கம் இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க எதிர்பார்த்துருக்காங்க அவர்கிட்ட இருந்து. அது கிடைச்சிச்சா கிடைக்கலையாங்கிறது காவலர்களை பேச விட்டாதான் தெரியும். ஏன்னா அஜித்குமார் இறந்துட்டார், அவர்கிட்ட நீ பேச வைக்கிறது. இப்போ உண்மை தெரியணும்னா காவலர்களை உள்ள இருக்கக்கூடிய 5-6 காவலர்களை வெளியில பேச விடணும். நீங்க பேச விட்டீங்கன்னா உள்ள அவங்க ஏன் அடிச்சிங்க, எதுக்கு அடிச்சிங்க, உங்களுக்கு உள்ள பிரச்சனை என்ன, அஜித்குமார்ட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன எதிர்பார்த்தீங்க, உண்மையிலே குற்றம் செஞ்சாரா செய்யலையா, நகை கிடைச்சா கிடைக்கலையா, நகை கிடைச்சா திருப்பி ஏன் அடிச்சிய, அந்த அம்மா நகை கொடுத்தோம்னு சொல்லிடுச்சு, அந்த அம்மா நகை இருக்கு காரில் வச்சிருந்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு. ஆக மொத்தத்தில் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ சிபிஐ விசாரணைக்கு வேற இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நேற்றுல இருந்து ரொம்ப தீவிரமாக படிச்சோட நடந்துகிட்டு இருக்கு. அவர் 103 கீழே வழக்கு போட்டு சிபிஐ வந்து ஒன்று மரண தண்டனையா காவலர்களுக்கு அல்லது சிறை தண்டனை ஆயுள் தண்டனை அப்படிங்கிற மாதிரி அவங்க விவாதத்துக்கு போயிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க வந்து தண்டிக்கப்படுற வேண்டியவங்க தான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அது நம்ம எதையுமே இப்போதைக்கு சொல்லக்கூடாது. ஏன்னா கோர்ட்டு கண்காணிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அது கோர்ட்டு விவாதத்தை ஒரு முடிவு எடுக்க முடியும். இந்த நிலையில இவர் 24 பேரை கூட்டிட்டு வந்து இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டாரு விஜய் வந்து. அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், இன்னும் ஒரு சாரி சொல்லிட்டாரு அந்த அம்மாவுக்கு, அஜித்குமார் தாயாருக்கு சாரி சொல்லிட்டாரு. அது மாதிரி 26 ரூபாய்க்கு சாரி சொல்றதோட இவங்க ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. நீங்களே முதலமைச்சராக வர்றீங்க, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அஜய் விஜய் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, இந்த மாதிரி இறந்து போறாப்புல நீங்க என்ன செய்வீங்கன்னு நினைக்கிறீங்க? செத்தவரை மீட்டு கொண்டாந்துருவீங்களா?
இல்லை எப்படின்னு கேட்டு செத்தவரை மீட்டு சாவித்திரி மாதிரி செத்தவளை மீட்டு கொண்டு வந்துருவீங்களா? இல்லை சாரி கேட்பீங்களா? இல்லை நிதி உதவி பண்ணுவீங்களா? இல்லை கவர்மெண்ட் வேலை என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? அப்படி கிடையாது. 1 லட்சம் பேர், 1 லட்சம் போலீஸார் இருக்காங்க. அவங்க குற்ற நடவடிக்கையில் இருந்தால் தேடுறாங்க, பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. சில விஷயங்கள் லேசாக அடிக்கிறாங்க, சில விஷயங்களை துருவி துருவி விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு உண்மையை வர வைக்கிறாங்க. வர வச்சாத்தே அந்த கேஸ் முடியும். கோர்ட்டை விட்டு ஒப்படைக்கும் போது விழா வாரியா குற்றவாளி யாரு, ஏன் போனேன், எதுக்கு போனேன், எதுக்கு வந்தேன், எல்லாத்தையும் நம்ம கோர்ட்டில் ஒப்படைக்கணும். கோர்ட்டில் ஒப்படைச்சாத்தே வழக்கு நடக்கும். அப்போ தீர்ப்பு, நிரபராதி தீர்ப்பு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். தண்டனை, விடுதலை எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நிலையில எதுவுமே இல்லாமல் சும்மா மொட்டடியாவே அரசியல் கட்சிக்காரன் பூரா போய்கிட்டு இருக்குது. உண்மையிலே நான் ரொம்ப வேதனைப்படுறேன். உண்மையிலே நான் இந்த பிரச்சனையை பற்றி பேசுறதே நான் ரொம்ப வெட்கப்படுறேன். இது வந்து தொடரக்கூடாது. விஜய்க்கும் சொல்லிக்கிறேன், சீமானுக்கும் சொல்லிக்கிறேன், அதிமுகவுக்கும் சொல்லிக்கிறேன். இது வேதனைப்படக்கூடிய விஷயம். இந்த வேதனையை இனிமேல் வரக்கூடாது. நம்ம எல்லாருமே உறுதிமொழி எடுக்கணும். யாருமே சாகக்கூடாதுங்கிற உறுதிமொழியே இருக்கணும். இதை போய் ஊர் ஊரா போய்கிட்டு சொல்லிக்கிட்டு நீங்கள் ஏதாவது இதில் கிடைக்குமா, நம்ம ஏதாவது கிடைக்குமா, அந்த கூட்டத்தில் ஏதாவது நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அரசியலாக நான் வந்து கருதுறேன். என்னுடைய கருத்துல எந்த மாற்றமே இல்லை. இனிமேல் அடிக்கக்கூடாதுன்னு போலீஸ்காரங்க சொல்லிட்டாங்க, மேலே அதிகாரியும் சொல்லிட்டாங்க, கோர்ட்டும் சொல்லிடுச்சு. போலீஸ்காரங்க சும்மா தான் போகணும். இப்போ போர்க்கிட்டு போலீஸ்காரங்க பூரா பார்த்தீங்கன்னா கையில் கம்பே இருக்காது, துப்பாக்கி மாதிரி வச்சிருப்பாங்க. துப்பாக்கி கிடையாது, சும்மா தான் பெல்ட்டு தான் கட்டி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் எங்கே கரெக்டாக நடந்தாலும் சரி, எங்கே அடிதடி நடந்தாலும் சரி, எங்கே கொலை நடந்தாலும் சரி, இவ்வளோ சும்மா தான் போகணும். அங்கே அவங்க கூப்பிட்டு இவங்களை தூக்கி போட்டு வெளுத்தா வெளுத்ததே போலீஸை, சும்மா தான் போகணும். நீ எந்த காரணத்தை கூட எதையும் கொண்டு போகக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் குற்றவாளியை பிடிச்சிட்டு வர்றாங்க, அடிக்கக்கூடாது அவங்கள, குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாது. இது எவ்வளவு நாளைக்கு இந்த நீடிக்கும்னு நமக்கு தெரியாது. நம்ம சொல்றதுல எந்த மாற்றமே இல்லை. எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்குமே கூடப்பாக்காரனை போட்டுருங்க. கூடப்பா சக்கமாக போட்டுற வேண்டியதான். இப்போ சக்கமாக போட்டாலும் சரி, கோடாங்கியை போட்டாலும் சரி, ஒரு 3 பேரை போட்டுருங்க. அதே ஒரு சோய் போட்டு பார்க்குறவனும் ஒரு ஆளை போட்டுருங்க. வெத்தலையில மை தடவி பார்க்குறவனையும் ஒரு 2 ஆளை போஸ்டிங் போட்டுருங்க. மொத்தம் 3 துறை 4 துறை இருக்குது. 4 2 8 பேர் போஸ்டிங் துறை. ஒரு ஆள் லீவு போட்டாலும் ஒரு ஆள் இருக்கிறாப்புல போட்டுருங்க. இப்போ விசாரணை நடந்துகிட்டே இருக்கு. ஒரு ஆள் சொல்றான்னு வைங்க, ஒரு பொம்பளை ஆள் வருது, ஐயா சாமி என் மகளை கற்பழிச்சு விட்டேன் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து புகார் கொடுக்குது. ஒரு இன்ஸ்பெக்டர் ஒன்று கூப்பிட்டு அந்த ரூமில் கோடாங்கி இருப்பார், குறிகார் இருப்பார், சோவி ஓட்டு பார்க்குறவர் இருப்பார், வெத்தலையில் மை ஓட்டு பார்க்குற ஒரு சோசியர் இருப்பார். இங்கே வா, யாரு யாருக்கு என்ன ஒரு இந்த மாயாண்டி சின்னாண்டி மையன் மாயாண்டி எனக்கு கற்பழிச்சு விட்டார், ஒரு புகார் வருது. இங்கே வா, இங்கே வாயா கோடாங்கி அப்படியே எல்லாரும் உட்காந்துக்கிற வேண்டி, அவன் சுற்றத்தாரு, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி எல்லாரும் உட்காந்துக்கிற வேண்டி, அடியா கோடாங்கி யாரையா கெடுத்துவேன்? ஏன்னா அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடித்தா செத்து போகிறேன், சட்டத்தில் அடிக்கக்கூடாது, ஏன்னா உளவியல் ரீதியாக விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அடியா அப்படின்னு அடிக்க கருப்பண்ண கேட்குறாங்க. கருப்பை என்ன சொல்றாரு, இல்லை கற்பழிக்கலை அப்படின்னு ஒரு கோடாங்கில வருதுன்னு வைங்க, கற்பழிப்புல நடக்கலை அப்படின்னு சொல்லுது. ஏய் கற்பழிக்கலாம் இல்லையா அப்படின்னு அங்கே விசாரணை நடக்குது. அப்போ நம்ம ஏய் கற்பழிச்சு விட்டா நாங்கள் அழுதுகிட்டு இருக்கோம், அவர் சொல்றாரு இவர் சொல்றாருன்னு இருக்கு. அப்போ ஒரு பஞ்சாயத்து வரும். அப்புறம் கேஸை போட்டு எப்படி தள்ளுறோம்னு வைங்க, நேரம் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகணும்னு இந்த விசாரணை மேலே அவங்க நம்பிக்கை இல்லை. யார் போலீஸ் விசாரணை, கோடாங்கி குறியாரேன், சோய் போட்டு பார்க்குறேன், வெத்தலையில மைதறாரு, இவங்க பேச்சு மேலே கோர்ட்டு நம்பிக்கைப்படலை. என்னையா விசாரணை பண்ற? அந்த காலத்துல இதெல்லாம் பண்ணித்தே குற்றவாளியை பிடிச்சாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த காலத்துல இதெல்லாம் இருந்துச்சு. அதாவது விசாரணை இருந்துச்சு, இதுவும் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால நான் நியாயமாத்தான் பேசுறேன், கேலிக்கு பேசல, கரெக்டாக தான் நானும் பேசுறேன். அப்ப கோர்ட்டுக்கு போகுது வழக்கு, கோர்ட்டுக்கு போகுதுன்னு வைங்க. கோர்ட்டுக்கு போனோடனே நீதிபதி விசாரிக்கிறார். ஏப்பா எப்படி இதை விசாரிச்சா?
எப்படி கோடாங்கிக்காரர் என்ன அந்த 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 அம்மா கற்பழிக்கப்பட்டுங்கிறது, கோடாங்கி குறிகாரனா என்ன கற்பழிக்கலைன்னு சொல்றாங்க, இதை வழக்கை எப்படி எடுக்கிறது, எப்படி எடுத்த, என்ன விசாரணை, உங்க விசாரணை சரியில்லையே அப்படின்னு போலீஸாரை கேட்பாங்க. அப்போ போலீஸார் என்ன சொல்லுவாங்க, ஐயா இங்கே வாங்க, விசாரணை அடிக்கக்கூடாதுன்ட்டீங்க, அவனை எதையுமே குற்றவாளியா குற்றம் சுமத்தப்பட்டவன் டச்சே பண்ணக்கூடாதுன்ட்டீங்க, அதனால கோடாங்கியை வச்சு குறியாரனை பற்றி சோவி ஓட்டு பார்க்குறவனை வச்சு வெத்தலை மைகடவனை வச்சுட்டு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பார்த்த வரைக்கும் இவன் தான் குற்றவாளி, இவன் தான் இந்த பிள்ளையை கெடுத்தேன், அதில் மாற்றமே கிடையாது. உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, நீங்க ரெண்டு கோடாங்கி வச்சு அடிச்சு பார்த்துங்க, வேற எந்த கோடாங்கி ஆனாலும் அடிச்சு பார்த்துங்க, உங்களுக்கு கோடாங்கி அடிச்சு பார்த்துங்க. கோர்ட்டு சொல்றதுலேயே நம்பிக்கை ஒரு மாதிரியா முன்ன பின்ன இருந்துச்சுடா, எதிர்கட்சிக்கார எதிர்கட்சி தலைவர் ஐயா நீ ரெண்டு கோடாங்கி வச்சுக்க அடிச்சு பார்த்துக்க, சோவி ஓட்டு பார்க்குற நீ ரெண்டு பேரை வச்சுக்க, ஆளுங்கட்சிக்கு முதலமைச்சர் நீ ரெண்டு கோடாங்கி வச்சுக்க, நீ ரெண்டு சோவி பார்த்து வெத்தலை மை ஒரு நீ ரெண்டு பேரை வச்சுக்க, ஆறு சீமான் போடாது நீ ஒரு 4 கோடாங்கி கூட வச்சுக்க, அவன் சொல்லிடுவான்ல இவங்க சொன்ன உண்மையா, ஏன்னா நீ கோடாங்கி கோடாங்கி தான் நீ பிரச்சனை வரும், இனி எவனை யாரும் டச் பண்ண தேவையில்லை. இதுதான் என்னுடைய கருத்தா இருக்க ஒழிய, இதனால அரசியல் இதோட நிப்பாட்டிக்கங்க இந்த விஷயத்தை. இந்த விஷயத்தை இதோட அரசியலை கூவி கூவிக்கிட்டு அவன் படத்தை வச்சுக்கிட்டு இங்கே போடுறது, இவர் படத்தை வச்சுக்கிட்டு அங்கே பேசுறது, ஏன்னா இந்த பேச்சு வந்து பேசுறதே நமக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, பேச வருத்தமா இருக்கு, கவலையா இருக்கு. ஏன்னா ஒரு உயிர் எப்படி இறந்து போச்சு, அந்த உயிர் இறந்ததுல நீங்க கொண்டாட்டப்படுறது இருக்கக்கூடிய கட்சிக்காரன் பூரா. அது இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருந்தாலும் சரிதான், அவர் எதிர்கட்சிக்காரர் தான் இந்த வேலையை பார்ப்பாரு, அதுக்காக நான் எதுவும் சொல்லல. ஆனா ஒரு உண்மையிலேயே ஒரு இறங்கி ஒரு ஒரு கவலைப்பட்டதோட நீங்க போராட்டம் பண்ற மாதிரி தெரியல. உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிக்கிச்சு, உங்களுக்கு சந்தோஷப்பட முடியா பாயிண்ட் கிடைச்சிக்கிச்சு. அந்த பிள்ளைக்கு அந்த குடும்பத்துக்கு அவ இறந்து போனேன், அஜித்குமார் இறந்து போனேன், முதலமைச்சருக்கு நம்ம ஆட்சியில் கெட்ட பேர் வந்துச்சுன்னு அவர் கவலைப்படுறாரு. உங்களுக்கெல்லாம் குதூகலமும் கொண்டாட்டமும் தீபாவளி மாதிரி ஆகிப்போச்சு. ஒருத்தன் செத்தான். அது இதுல போலீஸ் அடி பிடிச்சதா உங்களுக்கு தீபாவளியும் பொங்கலும் சேர்த்து வந்தாப்புல நீங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. பாப்பா என்னன்னு பாப்பா. இனிமே இது சம்பந்தமா அரசியல் பண்ண வேணாம்னு நான் எல்லா கட்சியிலையுமே கேட்டுக்கிறேன்.